நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஏதாச்சும் ஒரு போராட்டம் அறிவிச்சார் அப்படின்னா அது வந்து போராட்டமா இருக்காது, கண்டிப்பான முறை அது ஒரு மாநாடு வடிவத்துல தான் இருக்கும். அத்தனை லட்சம் நபர்கள் திரளுவாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கும் கூட 1000 முறை அம்பேத்கர் பெயரை உச்சரிப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு போராட்டம் அறிவிச்சாரு. ஆனா அந்த போராட்டம் ஒரு மாநாடு வடிவத்துல மாறி ஏறக்குறைய ஒரு 1 லட்சம் நபர்கள் திரண்டிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி செய்திகளை வெளிவந்துட்டு இருக்கு. அந்த காட்சிகள்லாம் அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ இது சம்பந்தமா இன்னைக்கு பேச போறோம். அதாவது தோழர், விடுதலை சிறுத்தை கட்சியினோட முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இந்த மாதிரி அறிவிச்சிட்டார் அப்படின்னா எப்படி வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எல்லாத்தையுமே தாண்டி அதிக அளவுல மக்கள் திரள்றாங்க, என்ன ஒரு காரணமா இருக்கும்? ஏன்னா வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் அதே மாதிரிதான் ஏறக்குறைய ஒரு 5 லட்சம் நபர்கள் திரளுவாங்கப்பா அப்படின்னு மாதிரி பார்த்தாங்க. ஆனா திரண்டது என்னவோ 20 லட்சம், 25, 20 லட்சம் தான். அதே மாதிரி வந்து மகளிர் மாநாடுலயும் அதே மாதிரி தான், மது ஒழிப்பு மாநாடுலயும் அதே மாதிரி தான். ஸோ இது எப்படி வந்து இவரை ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாரு அப்படின்னா இத்தனை லட்சம் நபர்கள் திரள்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதாவது ஏறக்குறைய வந்து எழுச்சி தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் வந்து 35 ஆண்டு கால உழைப்பு என்பது வந்து கருத்தியல். அவர் வந்து ஸ்ட்ராங்கா வந்து மக்கள்கிட்ட வந்து அவர் விதைத்த கருத்தியல் வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கா விதைத்தனுடைய விளைவுதான் வந்து ஒரு குரல் இந்த மாதிரி அம்பேத்கர் பேரை உச்சரிக்கணும், 1000 முறை உச்சரிக்கும் ஒரு போராட்டத்தை இந்தியாவில் யாருமே அம்பேத்கரை பேரை உச்சரிக்கிறதற்கு போராட்டம் அறிவிச்சதில்ல.
கருத்தியல் உழைப்பு. கண்டிப்பா.
ஆனா அம்பேத்கர் பேரை உச்சரிக்கிறதுன்னா பேரை மட்டும் இல்ல, புரட்சியாளர் அம்பேத்கர், சமூக நீதி தலைவர், ஞான பகவான் அம்பேத்கர், இந்த
இந்த ஞான பகவான் அம்பேத்கர்ன்றதெல்லாம் ஒரு புது வகையான முழக்கம் இல்லையா?
இந்த முழக்கம் வந்து இப்படித்தான் முழக்கம். இப்ப வந்து ஆரம்பத்துல எழுச்சி தலைவர் திருமா அவர்கள் 90 காலகட்டத்துல இந்த அடித்தட்டு மக்கள் மத்தியில முழங்கிய முழக்கம் அடங்கமறு, அத்துமீறு, திமிரியலு, திருப்பி அடி, இப்படி ஒரு ஒரு புரட்சிகர முழக்கத்தை வந்து இந்த மக்கள் மத்தியில வந்து அடிமை, அதாவது வந்து பார்த்தோம்னா எத்தனையோ செருப்பு போட முடியாது, கோயிலுக்கு நுழைய முடியாது, அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா பொதுக்குளத்துல இறங்க முடியாது, சுடுகாடு கிடையாது, இப்படியெல்லாம் இருந்த மக்கள் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு டூ வீலர்ல அப்படியே வெள்ளை சொக்கா வெள்ளை சட்டையை போட்டு அப்படியே கம்பீரமா போறாங்க, இனோவா கார்ல போறாங்க.
அதாவது புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து வெறும் ஓட்டுக்காக மட்டுமே சேரி பகுதியில ஊசலாடி இருந்தாரு.
இப்படி
அவருடைய கொள்கை கோட்பாடுகளின் மூலமாக இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் சக்தியாக இந்த மக்களை பரிணமிக்க வச்சிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம்.
கண்டிப்பா அந்த இதையே சொன்னேன் அப்படின்னு பார்த்தோம்னா, அப்படி அந்த கருத்தியல் தாக்கம் எங்க இருந்து உருவாகுது அப்படின்னு பார்த்தோம்னா புரட்சியாளர் அம்பேத்கர் இருந்து தான் அந்த தாக்கமே அண்ணன் திருமாவுக்கு உருவாகுது. அவர் முரசொலி படித்திருந்தது கூட பல்வேறு பேட்டியில பார்த்தாலும் கூட அம்பேத்கரை உள்வாங்கியதன் விளைவாகத்தான் புரட்சியாளர் அம்பேத்கரை வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் கொண்டு போய் சேர்த்த தலைவர் அண்ணன் திருமா.
அது கண்டிப்பா ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
இது இதை வந்து அதாவது வந்து பார்த்தோம்னா ஏதோ ஒரு
இல்ல சேரி பகுதியில வந்து அம்பேத்கரை வந்து ஓட்டுக்காக மட்டும் தான் கொண்டு போவாங்க.
ஆமா
அது வெளியில வந்தோடனே அந்த அம்பேத்கரே தூக்கி போட்டுருவாங்க. இன்னைக்கு இருக்கிற ஒரு சில கட்சிகள் எல்லாமே இது யதார்த்தமா
அவ்வளவுதான் அப்படித்தான் இருந்தது. ஆனா அம்பேத்கரை வந்து ஒரு தலித் தலைவரா மட்டும்தான் எல்லா கட்சியும் பார்த்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு இந்திய கூட்டணி அப்படின்னு ஒரு கூட்டணியில விடுதலை சிறுத்தை கட்சியுடைய அங்கமா வைத்தன் விளைவாக இன்னைக்கு இந்தியாவே அம்பேத்கரை தூக்கி பிடித்து போராடக்கூடிய ஒரு தத்துவத்தை அண்ணன் திருமா விதைத்திருக்கிறார்.
அடையாளப்படுத்துறாங்க. சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்கன்னு சொல்லலாம்.
சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்.
அதான் யதார்த்தமான உண்மை.
அதாவது உண்மையை வந்து உடைச்சிட்டார் தலைவர்.
இது அம்பேத்கர் தான். நீங்க எதுக்குறது ரெண்டே, இந்த நடுநிலை எல்லாம் கிடையாது.
கிடையாது.
ஒண்ணு வந்து சனாதனம்னா இன்னொன்னு வந்து அம்பேத்கர் தான் அப்படின்ற ஒரு கான்செப்டை கொண்டு போனதுல ஒரு
ஒன்னே ஓநாய்க்கு ஆதரவா இரு, இல்லாட்டி ஆட்டுக்குட்டிக்கு ஆதரவா இரு. நான் வந்து ஓநாய்க்கும் ஆதரவா இருப்பேன், ஆட்டுக்குட்டிக்கு ஆதரவா இருப்பேன் அப்படின்ற மாதிரி இருக்காத. சப்ரஸ் பீப்புள், அப்ரஸ் பீப்புள் யார் இருக்காலும் அவங்களுக்கு ஆதரவா இரு அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாலஜி இருக்கு.
அப்படின்ற ஒரு கான்செப்டை வந்து கொண்டு போனுடைய விளைவா வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு அம்பேத்கரை வந்து இன்னைக்கு ராகுல் காந்தி கையில வச்சு அம்பேத்கர் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல போராடுறாரு. இன்னைக்கு டிஆர் பாலு கையில அம்பேத்கருக்கு, டிஎம்கே
இது வரைக்கும் அம்பேத்கர் ஏந்தாதவங்களுடைய கைகள் தான் அம்பேத்கர் இருக்கிறாரு.
ஏன் போராட்டம் அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் கூட அம்பேத்கர் படம் இருக்கு. இதெல்லாம் ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இதெல்லாம் வந்து ஜனநாயகப்படுத்திருக்காரு. யாரெல்லாம் அம்பேத்கரை வந்து போஸ்ட் ஒட்டக்கூடாது, அம்பேத்கர் படம் பேர் வைக்க கூடாதுன்னு சொன்ன நபர்களே அம்பேத்கரை தூக்கி நிறுத்தி ஒரு ஜனநாயகப்படுத்திருக்காரு அண்ணன் திருமா.
இந்த அம்பேத்கரை வந்து அனைத்து தரப்பு மக்களுமே ஏந்துவதற்கு அண்ணன் திருமாவளவன் தான் காரணம் அப்படின்றது முழுசா நம்ம சொல்லிட முடியுமா அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு இல்லையா?
ஆமா கண்டிப்பா. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் தான் வந்து ஒரு தலித்துகளுக்காக ஒண்ணும் இல்ல, நம்ம இங்க சின்ன உடப்பு அப்படின்றதெல்லாம் அம்பேத்கர் சிலையை உடைச்சாங்க. மதுரையில ஒரு போராட்டம் நடக்குது. அதுல அண்ணன் திருமா பேசும்போது வந்து திருமா அவர்கள் வந்து வாக்குரிமை ஓட்டுரிமை வந்து எல்லாத்துக்கும் கிடையாது, ஓட் ஆஃப் டாக்ஸ் எம்பவர்மெண்ட், பேர் எம்பவர்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. வரி கட்டுறவன் தான் ஓட்டுரிமை. அப்ப அது வரைக்கும் எங்களுக்கே தெரியாது இப்படி எல்லாம் இருக்குன்ற அண்ணன் திருமா அந்த மேடையில பேசுறாரு.
ஓ ஓ ஓ ஓ ஆ ஆ ஆ ஆ.
அவர் பேசியதன் மூலமா தான் வந்து இங்க தெரியுது இந்த வாக்குரிமையை வந்து நில வச்சு பட்டா இருக்கணும், அதுக்கடுத்து படித்து பட்டம் பண்றது, வேற யாருக்கும் ஓட்டுரிமை கிடையாது.
ம் ம் ம்
அம்பேத்கர் 1930, 31, 32 உலக வட்டமை மாநாட்டுல வயது வந்தவருக்கு வாக்குரிமை அம்பேத்கரும் ரெட்டைமலை சீனிவாசன் வைக்கிறாங்க.
ம் ம் ம்.
அதனாலதான் இன்னைக்கு எல்லா சாதியும் ஓட்டு போடுறாங்க.
ஓ, அது அரசியல் ரீதியாக எம்பவர் பண்ணியிருக்காரு ஒவ்வொரு நபருமே.
எம்பவர் எல்லாரும்
அதிகார வர்க்கங்கள்ட்ட போய் சட்ட ரீதியாக இந்த மாதிரிலாம் இருக்குப்பா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இந்த மக்களை வந்து உருவாக்கி வச்சிருக்காரு.
கண்டிப்பா இதை வந்து உடைச்சு அண்ணன் திருமாதான் அனைத்து மக்களுக்கும் ஓட் ரைட்ஸ், பெண்கள் ஆண்கள் அனைத்து சாதி மதம் அம்புட்டுக்கு வாங்கி கொடுத்து அம்பேத்கர். இதை சொல்றதுக்கு ஆள் இல்ல. அதாவது அம்பேத்கரை வந்து இந்த மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்த்ததுல வந்து அண்ணன் திருமா வந்து பயங்கரமான பங்கு.
இல்ல, ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, இது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா கூட இருக்குது.
ம் ம்
எப்படி இவர் ஒரு அறைகூவல் விடுத்த உடனே இத்தனை நபர்கள் உடனே திரள்றாங்க? அது இது அம்பேத்கருக்காக இத்தனை நபர்களை திரட்டுகின்ற ஒரு தலைவர்களை தமிழ்நாட்டுல யாரையும் பார்க்க முடியாது இல்லையா? ஆனா இவருடைய குரலுக்கு மட்டும் இவ்வளவு நபர்கள் திரள வேண்டிய ஒரு காரணம் என்னவாக இருக்கும்?
அதாவது வந்து அண்ணன் திருமா அவர்களுடைய உழைப்பு இருக்கு இல்லையா, அந்த உழைப்பு வந்து ஒவ்வொரு இதயத்துல இருக்காருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டிலே வந்து அதாவது வந்து எல்லா சமூக மக்களும் பிடிக்கக்கூடிய தலைவர் யாரெல்லாம் சாதி வரியா இருந்தானோ அவன் வந்து திருமாவளவன், எனக்கு திருமாவளவன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீ போய் கேட்டீங்களே, வேற சமூகத்துல கூட கேட்டா கூட எனக்கு பிடிக்குங்க, இப்படி ஒரு தலை இல்ல அப்படின்ற ஒரு இதை நான் நம்மகிட்ட நிறைய நம்ம கேட்டிருக்கோம்.
எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு தலைவர் இல்லப்பாங்களா? ஆமா, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆனா பார்த்துருக்கு.
இல்ல, சமூக வலைதள காட்சி நம்ம பார்த்திருக்கோம், எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தலைவர் கிடைக்கல அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருக்கிறாங்க.
ஆனா அவங்களுக்கு நான் இந்த மூலமா சொல்றது, அவர் உங்களுக்கான தலைவர், நமக்கான தலைவர் அப்படின்ற ஒரு நிலையை இன்னைக்கு உருவாக்கி இருக்காரு. இன்னைக்கு வந்து ஏன்னா எல்லா சமூகத்துக்காகவும் பேசுறாருங்க. இன்னைக்கு ஓபிசி மக்களுக்காக யார் பேசுறாங்கன்னு திரும்ப தானே பேசுறாரு நாடாளுமன்றத்துல.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
ரயில்வே துறையில ஊழல் பண்ணா கண்டுபிடிச்சு தமிழர்களுக்கு கொடுங்கன்னு யாரு கேட்டா அவர் தானே கேட்கிறாரு.
மருத்துவ மத்திய தொகுப்புல 27% இடஒதுக்கீடு வந்து அவர் ஃபர்ஸ்ட் ஐடென்டிபிகேஷன் பண்ணாப்ல, பார்லிமெண்ட்லயும் பேசினாப்ல, போராட்டம் நடத்தினாப்ல.
ஆமா, இப்ப இது யாருக்கா இதை வந்து ஆண்ட கட்சியா இருக்கட்டும் ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எல்லா மக்களுக்கும் வந்து கரெக்டா இந்த உரிமைக்காக பேசுகிற தலைவர் நான் திருமா. அது வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சிருக்கு.
அண்ணாத்துல திருமா அவர்கள் வந்து இன்று நேற்று வந்து இந்த அம்பேத்கரிய சிந்தனை வந்து விதைக்கல.
ம்
மதுரையில வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், 1994 காலகட்டம் நினைக்கிறேன், மருத்துவ பல்கலைக்கழகத்துல அம்பேத்கருடைய பேரை சூட்டக்கூடாதுன்னு சொன்னதுக்காக விடுதலை சிறுத்தை கட்சி அப்பயே தேர்தல் இது போராட்ட வியூகம் வகுக்கிறாங்க, ரயில் மறியல் பண்றாங்க.
ம் ஆமா,
அதுல வந்து ஒரு குழு என்ன பண்றாங்கன்னா, இது உங்களுக்கு கூட புது தகவலா இருக்கும். அதாவது ஒரு குழு போய் முத போராட்டம் பண்றாங்க, ரயிலை மறைக்கிறாங்க, அவங்கள காவல்துறை கைது பண்ணிட்டு அப்பாடா போராட்டம் முடிஞ்சுச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தா இன்னொரு குழு, இன்னொரு சந்தில இருந்து இன்னொரு குழு வராங்க. இப்படியே பல வியூகங்கள்லாம் வகுத்து அம்பேத்கரை கொண்டு போய் சேர்த்திருக்காரு.
இது ஆமா, அது சிவசேனா கட்சியை தான் வைக்கக்கூடாதுன்னு அங்க ஃபைட் பண்ணதுக்கு தலைவர் இங்க போராட்டம் நடத்துறாரு. இந்த தலைவர் ஒரு குரூப் வந்து அண்ணன் ஆற்றல் வலசு தலைமையில ஒரு குரூப் போகுது, இன்னொரு தலைமை அண்ணன் எல்லாளன் தலைமையில போகுது. இதுல ஒரு போலீஸ், அதுல அண்ணன் இன்குலாப் வந்து அன்னைக்கு முனியாண்டி அவர் வந்து ஒரு காவல்துறை பணியாற்றாரு. அப்போ வந்து என்னடா போராட்டம் உள்ள வரும்போது கலவரம் ஆயிருது. 3 டீம் மொத்தம் அண்ணன் திருமா வகுத்தது வந்து 3 டீம். உள்ள நுழையிற டீம், உள்ளுக்கு ஒரு டீம், நடுவுல ஒரு டீம், 3 திக்கு முக்காடணும்னு அதுல அடி பின்னி எடுக்கிறாங்க விடுதலை சிறுத்தையில. அப்ப அடிக்கும் போது அண்ணன் முனியாண்டி அண்ணன் போலீஸா இருக்காரு.
இன்குலாப் இன்னைக்கு
எப்படா எங்களை அடிக்கிறேன்ட்டு அவர் சேர்ந்து என்ன பண்ணிட்டாரு, போலீஸ் அடிக்கிறார்.
யூனிஃபார்ம் கழட்டி போட்டு போலீஸ் வேலையை
யூனிஃபார்மோட போலீஸ் அடிக்கிறார். போலீஸ் வேலையே போச்சு அவருக்கு.
அந்த அளவுக்கு அம்பேத்கரிய சிந்தனையை பூத்திருக்காரு திருமா.
அந்த அளவுக்கு அம்பேத்கரை உள்வாங்கி அந்த மக்கள்கிட்ட போய் கொண்டு போய், அம்பேத்கர் வந்து சாதாரண தலைவர் இல்லை, அம்பேத்கர்னாலதான் இன்னைக்கு வந்து நம்ம போராட்டம் நடத்துறோம், அம்பேத்கர்னாலதான் தொழிலாளர்கள் வந்து சங்க வைக்க முடிகிறது, அம்பேத்கர்னாலதான் வந்து இன்னைக்கு வந்து உரிமைக்காக போராடுறோம், அம்பேத்கர்னாலதான் பெண் உரிமையா இருக்கிறாங்க, ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷனுக்கு வந்து இருக்கிறத வந்து தடுத்தது அம்பேத்கர் தான்.
கண்டிப்பா.
இப்படி பல சட்டத்தை நிறைவேற்றுறாரு.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல யாரெல்லாம் அதிகாரத்தை வந்து சுவைத்துக் கொண்டிருக்கின்றார்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பான முறையில் மிகப்பெரிய போராட்டம் பண்ணியிருந்திருக்க வேண்டும், கண் துடைப்பு போராட்டங்களா இல்லாம.
இப்படி இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். அண்ணன் திருமா வந்து பார்த்தோம்னா இதயத்துல ஏன் அந்த சேரி மக்கள்கிட்ட போய் இருந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு காலத்துல வந்து இந்த மக்கள் வந்து பார்த்தோம்னா கூழ் குடிச்சிருப்பான். எனக்கு தெரிஞ்சு நான் பிறந்த ஊர்ல மந்தையில கோயில்ல உட்கார முடியாது. மாதனூர்ல நான் ஒரு 8வது படிக்கும்போது மந்தை, ஏய் நீ உட்காராத அப்படின்வான். எனக்கு தெரிஞ்சு எங்க ஊர்ல டேய் வாடா சின்ன அப்படின்வான். இன்னைக்கு அதே நம்ம வயசுல கம்மியா இருந்தாலும் அவங்க வேற சமூக மக்கள் வந்து என்ன சொல்றாங்க, அண்ணே வாங்கண்ணே சிறுத்தை அப்படின்னாலும் அண்ணே சொல்லுங்கண்ணே அப்படின்றான். இந்த உரிமை இருக்கு இல்லையா, இந்த கௌரவத்தை இந்த அண்ணே அப்படின்னு கூப்பிடுறான்.
ஒரு ஐடென்டிட்டி, அவருடைய அடையாளம்,
நான் வயசுல கம்மியா இருந்தாலும் வயசுல அவன் 40 வயசு இருக்கும், 50 வயசு இருக்கும், அப்பா விடுதலை சிறுத்தை அந்த அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கு இல்லையா, மாத்திருக்காரு.
பழைய அடையாளத்தை மாத்திருக்காங்க.
அண்ணே வாங்கண்ணே அப்படின்னு கூப்பிடுறத வாடான்னு கூப்பிட்டத அண்ணே வாங்கண்ணே சொல்லுங்கண்ணே, நீங்க வந்தா சரியா இருக்கும்னே, நீங்க காவல்துறையிட்ட பேசுங்கண்ணே, அவங்ககிட்ட இந்த மாற்றத்தை கொண்டு வந்த தலைவர் அண்ணன் திரும்ப இது எவனாலும் செஞ்சிருக்க முடியாது.
இன்னொரு ஒரு கேள்வி, நீங்க இன்னைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த போராட்டம் வந்து அமித்ஷா அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அமித்ஷாவுக்கு வந்து இது வந்து யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இதன் மூலமா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, புரட்சியாளர் அம்பேத்கர் மீது கை வைத்தால், இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் மீது கை வைத்தால் இந்தியா பல்வேறு கூறுகளாக பிரிய வாய்ப்பு இருக்கிறது. இது அண்ணன் திருமா எச்சரிக்கிறார். இன்னைக்கு எச்சரிக்கிறார்.
அதுதான் வந்து அவங்களும் விரும்புறாங்க. ஏதாவது யதார்த்தமா.
பல்வேறு குழுக்களாக ஒண்ணுமில்ல. இப்ப வந்து வெறும் நம்ம பிஜேபின்றது வந்து RSS ஒரு அமைப்பு வந்து பார்த்தோம்னா 1925 வந்து பலிராம் ஹெட்கேவாரால் தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம், அவ்வளவுதான். அவர் நாகாபுரியில நாக்பூர்ல தொடங்குறாரு. அவங்களுடைய அஜெண்டாவே வந்து ராமராஜ்யம், இதுதான் அவங்களுடைய அஜெண்டா. இதைத்தான் இன்னைக்கு வந்து 2025 வந்து 100 ஆண்டுகள், 100வது ஆண்டு வந்து ராமராஜ்யத்தை கொண்டு வரணும் அப்படின்றதெல்லாம் அமித்ஷாவுடைய அந்த கிண்டல் பேச்சு. ஆனா டேய், நீ ராமராஜ்யத்தை கொண்டு வர நினைச்சேன்டா, அம்பேத்கர் வந்து சாதாரண ஆள் இல்ல அப்படின்றது கொண்டு வருவான்.
அம்பேத்கர் ராஜ்யத்தை நான் கொண்டு வருவேன்ற மாதிரி
அம்பேத்கர் ராஜ்யத்தை தான் இருக்கு, அம்பேத்கர் கான்ஸ்டியூஷன் தான் இன்னைக்கு இந்தியா இயங்குது, ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஆட்சிக்கு பண்ணிக்கிறதுக்கு. ஆமா,
இதை நீ மாத்த நினைச்சா இங்க வந்து பார்த்தோம்னா யார் ஆட்சிக்கு வரணும் யாரு ஆட்சி வரணும் அம்பேத்கர் மாத்திருவாங்க. அது
தீர்மானிக்கக்கூடிய சக்தியா வந்து இருப்பாங்கன்ற மாதிரி உறுதிப்படுத்தி இருக்கிறாரு.
இன்னைக்கு 140 கோடி மக்கள் இருக்கு இல்ல, இன்னைக்கு பிஜேபி 140 கோடி மக்கள்ல வந்து பிஜேபி வெறும் 19 கோடி 20 கோடி உறுப்பினர்கள்லாம், மீதி 120 கோடி பேர் இருக்கான்ல.
பயந்துருப்பாரு இன்னைக்கு அநேகமா. ஆமா.
இதுல அம்பேத்கரிஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது 50 கோடி பேர் இருப்பான். அதுல ஜனநாயக சக்தியில 20 கோடி பேர் இருப்பான். மெஜாரிட்டியா 70 கோடி பேர் வந்து அம்பேத்கரிஸ்ட். அதனால இங்க என்னமே புடுங்க முடியாது. அத தலைவர் வந்து டேய் நாங்க பெரிய எதிரா நீ இதுல கை வச்சேன்னா இந்தியான்றது வந்து ஒரு பல்வேறு மொழிகள் பல்வேறு இனங்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடு, இதை நீ உடைக்கணும், அம்பேத்கரை உடைச்சா அந்த நாடே உடையும். அதான் நான் திரும்ப வந்து இன்னைக்கு மறைமுகமா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா தோழர், பல்வேறு வகையான தரவுகள் பகிர்ந்துக்கிட்டீங்க. இன்னைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டம் என்பது போராட்டம் கிடையாது, மாநாடு. அந்த அளவுக்கு மீண்டும் மீண்டும் திருமா அவர்கள் தன்னுடைய ஒற்றை சொல்லுக்கு கூடுகின்ற கூட்டம் அப்படின்ற மாதிரி உறுதிப்படுத்தியிருக்கிறாரு.
அந்த ஒற்றை சொல்லுக்கான காரணம் என்ன ஒரே விஷயம் அப்படின்னா, நீ சட்டையை மடிச்சுட்டு போய் இன் பண்ணி போய் நின்று போலீஸா இருந்தாலும் கலெக்டரா இருந்தாலும் பேசுறேன் தெரியுமா, அந்த நன்றி, அந்த இதை கொடுத்த ஒரே தலைவர் வந்து எங்களுக்கு வந்து கலைஞர் கொடுக்கலாத, எங்களுக்கு ஜெயலலிதா கொடுக்கல, அம்பேத்கர் சட்டம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு சேரியில பிறக்கிற வந்து பேண்ட் சட்டை போட்டு கம்பீரமா எல்லா அதிகாரி சத்தாச்சு பேசுறான், நல்லா மிக அறிவாளியா இருக்கான்ல, சட்டத்திட்டம் பேசுறான்ல,
சட்டத்திட்டங்கள் பேசுறாங்க. படிச்சிருந்தாலும் வழக்கறிஞர் தான், படிக்கலாலுமே வழக்கறிஞர் தான்.
படிக்காத வழக்கு. இதை கொடுத்த ஒரு தலைவர் அண்ணன் திருமா அவர்கள். அந்த உணர்வு வந்து மறக்க முடியுமா? என்ன யாருமே டே வாடா சுப்பா குப்பான்னு கூப்பிட்டத அண்ணே வாங்கனே அப்படின்னு கூப்பிடல, அப்படி ஒரு மரியாதையை உருவாக்கிய தலைவர். அந்த ஒரு நன்றி வந்து அண்ணன் திருமா எப்ப கூப்பிட்டாலும் சரி, நாளைக்கு இன்னொரு மாநாடு நடத்தினா கூட நாங்க 10 லட்சம் பேர் போவோம் அப்படின்ற அந்த மக்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால இன்னைக்கு 1 லட்சம் பேர் திரண்டு இருக்காங்க என்பது வந்து எதை காட்டுகிறது என்றால் 50 தொகுதி வருங்காலத்தில் விடுதலை சிறுத்தைகள் கேட்கக்கூடிய ஒரு நிலை இந்த ஆர்ப்பாட்டம் தீர்மானிச்சிருக்கா நான் நினைக்கிறேன்,
சூழல் உருவாயிருக்கின்றது.
கண்டிப்பா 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 தோழர், நீங்க சொன்ன மாதிரி ஆல்ரெடி 25 தொகுதிகள் போய் இருக்குது.
ஆமா.
மேபி ஒரு 50 தொகுதிகள் கொடுப்பதற்கான கேப்பபிள் இருக்கின்ற கட்சி அது. அதாவது எதிர்காலத்துல அரசியல் எப்படி தீர்மானிக்க போது தெரியல. கேப்பபிள் இருக்கின்ற கட்சி என்பதை கூறிக்கொண்டு விடுதலை சிறுத்தை கட்சியினோட முனைவர் தொல் திருமாவளவனுடைய இந்த மாநாடு என்பது அமித்ஷா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிடியாக இறங்கியிருக்கின்றது. அம்பேத்கர் யார் யாரெல்லாம் நீர்த்து போக வைக்க வேண்டும் என்ற எண்ணத்துல வந்து தெரிஞ்சுக்கிருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஒரு சவுக்கடி கொடுக்கும் விதமாக இருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று புரட்சி செய்கின்ற புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.